ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் முப்பத்தி நாலு. ஒரு மாதம் ஓடி மறைந்தது. இப்போதெல்லாம் ஓரளவு அவளே ராதாவின் கண் பார்வையில் சமையல் செய்து பழகினாள். காலையில் அவனுக்கு பிடித்த ஏதோ ஒன்று செய்வாள். மதியம் சமையல் இப்போது அவள்தான். ராதா சொல்லிக் கொடுக்க பக்கத்தில் நிற்க இவள் செய்தாள். இரவு டிஃபன் இவளே செய்தாள். முழுக்க இல்லை என்றாலும் ஏதாவது செய்வாள். இரவு வழக்கம்போல் அவன் கைப்பிடிக்குள், அவன் ஆளுமையில்தான். தூக்கத்தில் கூட அவளை தனக்குள் இறுக்கி கொண்டுதான் தூங்கினான். எல்லாம் அவன் இஷ்டப்படிதான் அவள் செய்யணும். மீறி ஏதாவது செய்தால் சாமி ஆடுவான், இல்லை என்றால் சாப்பிடாமல் பட்டினியாக கிடப்பான். ஆனால் இவள் சமைப்பதை ஒரு குறையும் சொல்லாமல் சாப்பிட்டு விட்டு போவான். இவள் சாப்பிடும்போதுதான் நல்லாவே இல்லை என்று தெரியும். விகன் ரிக ரியன்யா கூட வரும்போது அவனுடன் இயல்பாக மிதுன்யா பேசி பழகினாலும் அவனிடம் ஒரு ஒதுக்கம் இருந்தது. காரணம் நித்யா மற்றும் அவள் அம்மா செய்த வேலை. மிதுன்யா கூட பேசக்கூடாது பழகக்கூடாது என்று சொல்லியதால் அவன் எட்டி நின்றான். அந்த சிறு பையன் அப்படியே சமரவேலை உரித்து வைத்த மாதிரி பிறந்திருந்தான். மிதுன்யாவிற்கு அத்தனை ஆச்சரியம். ராதாவிடம் சொல்லி சொல்லி வியந்தாள். எப்படி அத்தை, இவன் மாமா மாதிரியே இருக்கான், இவனுடைய பழக்க வழக்கம் கூட அவங்க மாதிரியே இருக்கு என்று வியந்தாள். அப்பாவும் மகனும் ஒரே மாதிரி இருக்கிறது என்னடி ஆச்சரியம், ஓர் உலகத்தில் நடக்காததா என்று கேட்டபடி சமரவேல் வர மிதுன்யா என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தாள். பிறகு மெல்ல, இல்லை அது பெரிய மாமா பையன், அண்ணன் பையன் எல்லாம் அப்படி இல்லையே, அதுதான் கேட்டேன் என்றான். உன் கொல்லி கண்ணை வைக்காதே போ என்று அதட்டினான். ராதாவிற்கு பாவமாக இருந்தது. இவள் கண்ணு கொல்லிக்கண்ணு என்றால் இவன் கொழுந்தியா மாமியார் கண்ணெல்லாம் என்னவாம்? பாவம் சின்ன பெண், சாதாரணமாக கேட்பது, அதற்கு இவ்வளவு பேச்சா என்று ராதா நினைத்தாலும் வாய்விட்டு சொல்ல முடியுமா? அண்ணி என்று எட்டி நின்று அவங்க மரியாதை கொடுக்கும்போது நாமளும் அதற்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். இது புருஷன் பொண்டாட்டி பேச்சு, நாம இடையே போகக்கூடாது. அதுவும் கொழுந்தன் முரட்டுத்தனமானவர், எதற்கு இந்த வம்பு என்று வாயை இறுக மூடிக்கொண்டாலும் கண்கள் மிதுனியாவைத்தான் பார்த்தது. அவள் கண்கள் கலங்கி வடிய, ஏய் என்னடி அழுகை இது? ஆ ஊன்னா கண்ணில் டேம் கட்டி வச்சிருக்கியா? திறந்து விட்டுடுற? இப்போ தான் சென்னையில் வெள்ளம் வந்து மனுஷங்க மனுஷ மக்க சோறு தண்ணி கரண்ட் இல்லாமல் கடந்து ஒரு வழியாக ஏதோ பிழைச்சிருக்காங்க. நீ வேற திறக்காத. நம்ம ஊர் எவ்வளவு பெரிய மழையையும் தாங்கும் தான், ஆனாலும் வயலில் இருக்கிற வெள்ளாமை வீடு வந்து சேராது என்று அதட்டினான்.
இத்தனை பேச்சும் மகன் முன்னாடிதான் நடந்தது. இது தப்பு என்று அவனுக்கு தெரியலை. மிதுன்யா அவமானத்தில் கூனி குறுகி போனாள். அவளுக்கு குழந்தை பிறக்காது என்று ஊரார் கேலி பேசலாம், தூற்றலாம். கட்டினவன் பேசலாமா? சமரவேல் வீட்டை விட்டு போன பிறகு ராதா மிதுனியாவை சமாதானப்படுத்தினாள். மிதுனி, மகன் விஷயத்தில் யாருமே தலையிட முடியாது என்று நினைப்பார், தலையிடக்கூடாது என்று நினைப்பார். என்னதான் விகனை இங்கே வந் விகன் இங்கே வந்து போனாலும் நான் ரொம்ப அவனிடம் உரிமை எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா தன்மையாக இருக்கும்போது ஒரு முறை நான் இவனை ஏதோ சொல்ல அவள் என்னிடம் சண்டை போட்டு விட்டாள். மேலும் கொழுந்தன் கிட்ட வேற சண்டை போட்டாள். இவர் நேரடியாக என்கிட்ட எதுவும் சொல்லலை. ஆனால் என் காதுபட என் மகன் விஷயத்தில் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, உன் வேலையை பாருடி என்றார். அது எனக்குத்தான் என்று நான் எடுத்துக்கொண்டேன். ரியன்யா மட்டும்தான் அவனிடம் இயல்பா பேசி பழகுவாள், சாப்பிட வைப்பாள். என்னிடம் நல்லாத்தான் பேசுவான், நான் தான் கொழுந்தனுக்கு பயந்துக்கிட்டு விலகித்தான் நிற்பேன் என்றாள். உண்மைதான். காசு பணம் வேறு எந்த விஷயத்தில் பிரச்சனை வந்தாலும் நிதானம் தவற மாட்டான் சமரவேல். ஆனால் மகன் விஷயத்தில் சின்னது பெரியது என்ற விஷயம் என்றே பார்க்க மாட்டான். யார் எவர் என்றும் பார்க்க மாட்டான். மிதுன்யா தான் அன்று முழுவதும் அழுது கொண்டே இருந்தாள். அன்று இரவு அவன் வரும்போது அவள் ஹாலில் இல்லை. அவளை காணோம் என்றதும் அறைக்குத்தான் வந்தான். அங்கேயும் இல்லை. எங்கே போனா என்று கோபம் வந்தது. அவள் அறைக்கு போய் பார்க்க உள்ளே நுழையும் போதே கோடாலி தைலம் வாசம் மூக்கை நெருட, உடம்பு சரியில்லையா? மதியம் நல்லா தானே இருந்தா என்றபடி லைட்டை போட்டு பார்க்க அவள் நைட்டியில் படுத்திருந்தாள். அதை பார்த்த உடனே அவனுக்கு பிடிக்கலை. இது என்ன தலகாணி உர மாதிரி கழுத்துல இருந்து கால் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கு, இதை எதுக்கு போடுறா? இதை போட்டால் அவன் அவள் இடையை எப்படி ரசித்து பார்ப்பான், வருடுவான், கிள்ளுவான். அவள் இடையில் அவன் கிள்ளுவதும் இவள் துள்ளுவதும் அவனுக்கு பிடித்த விளையாட்டு என்று மிதுன்யா கூட வாழ ஆரம்பி என்று மிதுன்யா கூட வாழ ஆரம்பித்தாலோ அன்றே அவன் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டான். அன்று முதல் அவன் வாழ்க்கையில் இதுவரை அனுபவித்து அறியாத சுகங்களும் சந்தோஷமும் வெள்ளமென கரைபுரண்டு ஓடியது. இதோ அதில் ஒரு சிக்கல். அவள் அருகே போய், என்னடி என்ன பண்ணுது என்று கேட்க, தலைவலி என்றாள். ஆனால் குரலில் ஒரு மா குரல் ஒரு மாதிரி கரகரத்து வந்தது. மருந்து மட் மருந்து தேய்ச்ச மாத்திரை போட்டியா என்று கேட்க, ம் என்றாள் ஒற்றை சொல்லாக. அவள் மாத்திரை எதுவும் போடலை. இன்று அழுததுதான் அவளுக்கு சேரலை. சாப்பாடு போடுறியா என்று கேட்க மிதுன்யாவுக்கு கோபம் சுள்ளென்று வந்தது. என்னால் முடியாது என்றாள். எழுந்தவன் குனிந்து அவளை அப்படியே தன் கைகளில் அள்ளிக்கொண்டு மாடியிலிருந்து இறங்கினான். விடுங்க, என்னை விடுங்க என்று மிதுன்யா கத்த, வாயை மூடுடி, இனி வாயை திறந்த அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்றவன் அவளை தூக்கி கொண்டு போய் டைனிங் டேபிளில் உட்கார வைத்துவிட்டு தானே தட்டை எடுத்து போட்டு அவனே எடுத்து போட்டு சாப்பிட்டவன் வாயை திறடி என்று சொல்ல இவள் வேண்டாம் என்று மறுக்க தாடை தாடையை பிடித்து கொண்டு மல்லு கட்டி ஏழெட்டு வாய் ஊட்டி விட்டான். ராதாவிற்காக நாலு வாய் தான் சாப்பிட்டாலும் மிதினி ஒழுங்காக சாப்பிடலை. இவனே இப்போது ஊட்டிவிட்டு தானும் சாப்பிட்டு எல்லாம் எடுத்து வைத்து தட்டை கழுவி வைத்துவிட்டு பால் எடுத்து காய்ச்சி மஞ்சத்தூள் ஒரு ஏலக்காய் பனங்கள் கண்டு போட்டு ஆற்றி இவளை குடிக்க வைத்தான். அவனுக்கு தெரியும் மிதுன்யா அழுது அழுதது. அதுதான் கண் இமை வீங்கி முகமெல்லாம் வீங்கி சிவந்து மூக்கு நுனி பளபளன்னு இருந்ததே. சிறு வயதிலேயே மிதுன்யா அதிகமாக அழுதால் அவளுக்கு ஒத்து வராது. அதனாலேயே அவளை வீட்டில் யாரும் திட்டவோ அடிக்கவோ மாட்டார்கள். மேலும் அவளும் பெரிதாக சேட்டை செய்ய மாட்டாள். சில சமயம் வீம்பு பிடிப்பாள். எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்வாள், விட்டு விடுவாள். இவள் அழுதது தெரிந்ததுமே மதியம் தான் சொன்னதை தான் சொன்னதற்காகத்தான் அழுதிருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். ஆனால் அதற்காக அவன் அவளிடம் மன்னிப்பு கேட்கலை. ஆனால் சரியாக சாப்பிட்டிருக்க மாட்டாள் என்று சாப்பிட வைத்து பாலை கொடுத்து குடிக்கச் சொல்ல வேண்டாம் என அவள் மறுக்க அவன் பாலை தன் வாயில் ஊற்றிக்கொண்டு அவள் இதழோடு இதழ் பொருத்தி பாலை புகட்ட அந்த சூடு அவன் தாங்கினான். அவளால் முடியலை. ஒழுங்காக நானே குடிக்கிறேன் என்றாள். பிறகு வழக்கம்போல் தன் அறைக்கு அழைத்துச் செல்ல அப்போதுதான் மிதுன்யாவிற்கு புரிந்தது, இவன் காரியக்காரன், எப்படி என்னை இங்கே கூட்டி வந்து விட்டான். அவள் மெத்தையில் சுருண்டு படுத்துக்கொள்ள அவன் அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தான். மிதுன்யாவிற்கு இந்த இரண்டு மாதத்தில் புரிந்தது. இரவில் அவள் இல்லாமல் தூங்க மாட்டான். கூடி கலைத்த பிறகும் கூட அவளை தன் கை வளைவில்தான் தூங்க வைப்பான். இது சிறு வயதில் பழகியதுதான். பாட்டி வீட்டிற்கு வரும்போது பெரும்பாலும் மிதுனி இவன் மிதுன் இவன் இவர்களுடன் தான் மிதுன்யா படுப்பாள். மிதுன்யாவிற்கு தாய்மேல் கால் போட்டு கழுத்தை கட்டிக்கொண்டு படுத்தால்தான் தூக்கம் வரும். இங்கே வந்தால் மிதுனுக்கு அது பிடிக்காது. இவன்தான் தன்னுடன் படுக்க வைத்து கொள்வான். மிதுன்யா தூங்கவில்லை. ஆனால் அவன் நடமாட்டத்தை கவனித்து கொண்டுதான் இருந்தாள். அரை மணி நேரம் நடமாடிய சமரவேல் வந்து படுத்தவன் மெல்ல திரும்பி அவளிடம் சரிந்து, ஹே, என்னால் தூங்க முடியலடி, ப்ளீஸ், உனக்கு ரொம்ப தொல்லை இல்லாமல் மெதுவா என்று அவளை தன்புறம் இழுத்து மெல்ல அவளை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்தான். மிதுன்யா.
மறுக்கத்தான் நினைத்தாள். ஆனால் அவனின் அருகாமை, ஆளுமை அவளை கட்டி போட்டது. எத்தனை முறை அவளை தொட்டு ஆண்டாலும் வேகம் இருக்குமே தவிர முரட்டுத்தனம் இருக்காது. தன்னை அறியாமல் அவளை அந்த சுழலில் சிக்க வைத்து விடுவான். கூடல் முடிந்த பிறகு முத்தம் முத்தமிட்டு முத்தாய்ப்பாய் அவன் கொடுக்கும் இந்த இதழ் முத்தமும் நெற்றி முத்தமும் அவளே இப்போது ஏங்க ஆரம்பித்து விட்டாள். அவன்தான் அந்த நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவளுடன் நன்றாக பேசவோ நின்று பார்க்கவோ கூட மாட்டானே. பெண்களுக்குத்தான் கணவனின் அணைப்பில், ஆளுமையில், ஏன் ஒரு முத்தத்தில் செலக்டிவ் அம் அம்னீஷியா வந்துவிடுமே. அப்படித்தான் இதோ படித்த பன்னாட்டு நிறுவனத்தில் லட்சங்களில் சம்பாதித்த பேரழகி மிதுன்யா கூட மதியம் அவன் கேட்ட அந்த ஒற்றை வார்த்தையை மறந்துவிட்டு அவன் மார்பில் முகம் புதைத்து தூங்கி போனாள். ஆனால் காலையில் வழக்கம் போல் எழுந்து வயலிற்கு சென்ற சமரவேல் தன்னையே நொந்து கொண்டான். சி, ஒரு நாள் என்னால் அவளை விட்டு விலக முடியலை. இந்த முப்பத்தி நான்கு வயதில் தன்மையா கூட அவன் வாழ்ந்த மூன்று மாதம் அப்போதும் அவள் வலி அது இது என்றெல்லாம் சொல்லி இவனை அதிகம் அண்டவிட மாட்டாள். இவனும் அவளை அவளைப் போல் இரு இவளும் அவளைப் போல் இருப்பாளோ என்றுதான் முதலில் நினைத்தான். மிதுன்யாவின் வலி அவனுக்கு எங்கே தெரிந்தது? தெரியும் நாளும் வரும். அப்ப அவன் என்ன செய்வானோ யாருக்கு தெரியும்? என்ன நினைச்சிருப்பா? ஒரு நாள் நம்மளை விட்டு விலகி இருக்க முடியலை இவருக்கு என்று என்னை இளக்காரமாக தானே நினச்சிருப்பா? ஆமாம், அப்படித்தான் இருக்கும். ஏன்னா நான் அவளிடம் சாதாரணமாக எந்த விஷயம் பற்றியும் பேசுவது இல்லை, எதற்கும் அவளை கேட்பதும் இல்லை. அப்படி இருக்க இதற்கு மட்டும் அவளிடம் கெஞ்சி கொண்டு நிற்க வேண்டியதா இருக்கு. அவமானம், அவமானம் என்று மனதிற்குள் தன்னையே திட்டி கொண்டான். அவன் மனசாட்சியோ பேசாமல் மிதுன்யாவை கொண்டாடி அவளுடன் இயல்பா பேசி பழகி அவளுக்கு பிடித்ததை செய்து அவளை சந்தோஷப்படுத்தி சாதாரண கணவனாக நடந்துக்க வேண்டியதுதானே. ஏதோ வெட்டி வீராப்பிற்காக அவளை எதற்காக விலக்கி வைக்கணும் என்றது.